Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ சபாநாயகர் வந்து தேர்வு செய்ய முடியாத அளவுக்கு மோடி இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இந்தியா முழுக்க பரவலாக இருக்குது. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஆளுமையாக கடந்த பத்து ஆண்டுகளாக பெருசாக பேசப்பட்ட ஒரு ஆளுமையாக பார்க்கப்பட்டுச்சு. அவர் வந்து சர்வதேச யுத்தங்களை கூட நிறுத்தக்கூடிய வல்லமை கொண்டவர்கள்லாம் பேசப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு சபாநாயகரை தேர்வு செய்ய முடியாத அளவுக்கு கிரைசிஸில் பாஜக இருக்கா, மோடி இருக்காரா?
இது வந்துங்க ரொம்ப அரசியல் ஆழத்தனமான ஒரு, அதாவது இது எப்படி சொல்கிறது, அரசியல் வந்து இந்த ச சபாநாயகர் பதவி என்பது மோடி அவர்களோட ஆட்சியை முடிவு செய்யும். மோடி பெரியவரா, மோடிக்கு ஆட்சி பெரியதுன்னா மோடிக்கு ஆட்சி தான் பெரியது. அவரை விட அவருக்கு அதிகமான பதவி, அந்த ஆசை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பதவி மேலே தான் இருக்கும். இப்போ நீங்கள் அவரை போயிட்டு எதனா விட்டு கொடுத்துரு, நீங்கள் வந்து எனக்கு இதை கொடுத்துருங்க, நீங்கள் அடிக்கடி போட்டுருக்கீங்க, இந்த கோட் நல்லா இருக்கு எனக்கு கொடுங்க, இல்லை அவர் எதனா ஒரு இஷ்டமாக வச்சுக்கிறத கேட்டிங்கன்னா கூட கொடுத்துருவாரு. ஆனால் பதவி போகுது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா அவர் விட மாட்டார். அப்போ மோடி அவர்களோட அந்த தன்மை என்பது முக்கியம். ஒரு விளம்பரம் அதை கூட அவர் மற்ற கட்சிக்காரங்களும் விட்டு கொடுக்க மாட்டார். யோகியும் இருக்கார் கூட, யோகியும் வந்துட்டு பா நான் வந்து ராமருக்கு தீபார்த்தனை காட்டுறேன், நீ என் பக்கத்தில் மணியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இரு. எப்பா அமித்ஷா நீ வா, நீ வந்துட்டு இந்த பிரசாதத்தை எடுத்து வா, நீ ஒரு அமைச்சர், இது நீ ஒரு முதலமைச்சர், நான் ஒரு பிரதமர், ஃபஸ்ட்டு வந்திருக்கிற ராம பக்தருக்கு நம்மளே போய் பிரசாதம் கொடுப்போம் அப்படி கூட பண்ண மாட்டார். நானே சாமிக்கு பண்ணணும், நானே சாமிக்கு மணி ஆட்டணும், முடிஞ்சால் நானே அந்த மந்திரம் தெரிஞ்சு அதே நானே சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி தன்மை படைத்தவர் ஐயா மோடி. பாராளுமன்றத்தில் நடந்து போகும்போது தனியாக நடந்து போகணும். அப்படி ஒரு மோ மோடி அவர்களுக்கு இப்போ ஒரு சோதனை என்னென்னா, கூட நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடும் கூடவே கூட்டின்னு போகணும். இனிமேல்லாம் தனியாலாம் போனால் இவங்க கேள்வி கேட்பாங்க, எங்கங்க எங்களை விட்டு தனியாக போகிறீங்க, உங்களை ஒன்றே அவ்வளோ கேமரா ஃபோட்டோ எடுக்குது, எங்களுக்கெல்லாம் எடுக்கவே மாட்டேன்றாங்கன்னு அந்த பிரச்சனைலாம் வரும். இந்த பிரச்சனைலாம் நல்லா தெரிஞ்சு வரும். இந்த சபாநாயகர் பதவியை தூக்கி இன்னைக்கு ஒரு வேளை நாயுடு கேட்குறாரு, நித்தி அவங்க விட மாட்டாங்க, ஆனால் அவங்க கேட்பாங்க, கடைசி நிமிஷம் வரலாம் அவங்களும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. தூக்கி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு என்ன ஆகும்னா ஆசை வார்த்தைகள் இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்க யாருன்னா கூப்பிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி ரெண்டாம் நம்பராக மூணாம் நம்பராக இருப்பீங்க, அவரும் முன்னாட்டி இருந்துட்டார், அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு பிரதமர் ஆகிற ஒரு யோகம் இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது, எதுக்கு சந்திரபாபு நாயுடுனா ஆந்திராவில் ஒருங்கிணைந்த ஆந்திராவை கட்டுப்படுத்தினவர், நீங்கள் போய் உங்களை பிரதமர் ஆகணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு ஒரு நாலு பேர் இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்க, ஐயா சரத்பவார் போயிட்டு வீட்டில் மிச்சர் சாப்பிட்டு சொல்லிட்டு வந்துடுறாரு, அப்புறம் உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் முதலமைச்சராகவே போயிட்டு மகாராஷ்டிரா முதலமைச்சர் காலிங்கான் ஆந்திர பிரதேஷ் முதலமைச்சர் அப்படின்னும் போது இன்றைக்கி ஆந்திரா குட்டி, மகாராஷ்டிரா இன்றைக்கி பெருசு, பெரிய ஸ்டேட்லேருந்து ஒரு சிஎம் போயிட்டு என்ன நாயுடுகாரோ இவ்வளோ பண்ணல நான் பார்க்கலையா, என்னை இப்படி தான் பண்ணி உறவாடி கெத்தி நாசமாக்கி நடு ரோட்டில் நிறுத்தி கட்சியெல்லாம் பிடுங்கி சின்னத்தெல்லாம் பிடுங்கி அதுக்கப்புறம் மீண்டு வந்திருக்கிறேன், ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, பார்ப்போம், நீங்கள் வேறு எதனா இப்போ நீங்கள் முடிவு எடுக்கிறேன்னா சொல்லுங்கள், நான் பேசுகிறேன், தீதி கிட்டே நான் பேசுகிறேன், மம்தா தீதி கிட்டே நான் பேசுகிறேன், ஸ்டாலின் கிட்டே நீங்களே பேசுவீங்க, உங்களுக்கே பழக்கம், நாலு பேர் நாங்கள் இருக்கிறோம், ஏன் நான் நாங்கன்னா மோடி தான் எங்களுக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கணும், நீங்கள் இருக்கக்கூடாதா அப்படின்னு அவர் ஒரு அன்பாக ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னார்னா சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணுவார், எனக்கு விருப்பம் இல்லை, சரி நீங்களாம் சொல்கிறீங்க, எதுக்கும் சபாநாயகர் ஒரு வார்த்தை கேட்போம், அங்கே தான் வரும். சபாநாயகர் ஒரு வார்த்தை கேட்கணும் போது அந்த சபாநாயகர் தெய்வமே, நான் யாரோ ஒருத்தர் பிரதமராக இருக்கிறதுக்கு சபாநாயகர் இருக்கிறத விட உங்கள் கட்சி உங்கள் உங்களோட நீங்கள் எனக்கு சீட்டு கொடுத்தா எம்பி ஆக்குனீங்கன்னா உங்களுக்குன்னும் போது அப்போ அந்த அந்த அலைன்மெண்ட் வந்ததுன்னா மோடி அவரோட நிலைமை என்ன? நம்பி ஆமாம், எதுக்கு இந்திய கூட்டணி விட்டு வந்தார்?
நிதிஷ் ஏற்கனவே அந்த ஆசைப்படக்கூடிய ஒருத்தர் தானே.
அவருக்கு என்ன ஒலிம்பிக்கு அவங்க ஊர்லேருந்து ஒரு நாலு பேர் போனாங்க, ஹாக்கியில் அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல, இல்லை ஐபிஎல்ல அவங்க ஊர் பிளேயரை விளையாட விடல, இல்லை நீட்டில் ஒரு பத்து பசங்க எழுதி தோல்வி, அந்த அந்த கோபத்துக்கு என்ன போனார் அவர்? இல்லையே. எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி கேட்டார். ஏன்னா ஒருங்கிணைப்பாளர்னு ஆகிட்டா பிரதமர் ஆகிறது ஈஸி, ஒரு வேளை அந்த கூட்டணி வெற்றி பெற, அதுக்கு தான் அவர் கேட்டார். இவங்க என்ன பண்ணாங்க, வழக்கம் போல் மேரி பிஸ்கெட்டு பாலெல்லாம் வச்சு தொட்டு சொட்டு பொறுமையாக சாப்பிட்டு அவர் கோச்சிக்கிறாருன்னு தெரிஞ்சு கூட எங்கே போகிறாரு எங்கே போகிறாருன்னா அப்புறம் கட்சியில் அங்கே போயிட்டார் அவர். அவருக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இங்கேருந்து பெல்ட் அடிச்சு அங்கே போயிடுவார், அங்கேருந்து பெல்ட் அடிச்சு இங்கே வந்துடுவார். பெல்டி குமார் என்று அவர் அங்கே லோக்கல்லே பேர் வாங்கியிருக்கிறார். அப்போ அந்த மாதிரி ஒரு நபரை இவங்க சரியாக வந்து அடகாத்து பாதுகாக்க தவறி விட்டாங்க. அவர் அங்கே போயிட்டார். இப்போ நாளைக்கு அவரை கூப்பிட்டு என்ன ஜி இது மாதிரி கேபினெட்டு கூட சரியாக கொடுக்கல போலுக்குது, ஏதோ ஒரு பெட்ரோலியம் கொடுத்தாங்களா பாவம் பீகாரை இவ்வளோ கஷ்டப்படுறீங்க பாருங்கள், எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் அவ்வளோ பெரிய ஆள் ஒரு ரயில்வே கொடுத்துடக்கூடாதா? பீகாரில் இருக்கவங்களுக்கு வேலை இல்லை. லல்லூர் ரயில்வே மினிஸ்டராக இருந்தப்போ பேர் எடுத்தார், நீங்களும் ரயில்வே மினிஸ்டராக இருந்தால் உங்கள் கட்சியில் பேர் எடுத்துருக்கலாம்ல. இந்த மாதிரி அவர்கிட்ட போய் ஒரு நாலு வார்த்தை சொன்னால் அவர் யோசிக்க மாட்டாரா? அவரும் யோசிப்பார். அப்போ அவர் யோசிச்சாரா என்ன பண்ணுவார், சபாநாயகர் யாருன்னு தேடுவார். அதனால் அந்த சபாநாயகர் பிரச்சனையை வந்து மோடி அவர்கள் வந்து அது அவரோட பர்சனல் பிரச்சனையாக பார்த்துட்டு எனக்கு என்னமோ வந்து அவர் சீக்கிரமெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டார். பிஜேபி தான் வந்து சபாநாயகர் பதவியை ரீட்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த குடுமி புடி சண்டை, அதாவது சபாநாயகர் கொடுத்துட்டா பெரிய தலைவலி காத்திருக்குது, சபாநாயகர் கொடுக்கலன்னா அன்றைக்கே தலைவலி ஆரம்பமாயிடும். கொடுக்கலன்னா சபாநாயகர் கேட்டு கொடுக்கலன்ற அந்த கசப்பு வந்து அந்த நொடியிலிருந்து ஆரம்பிக்கும். கொடுத்துட்டீங்கன்னா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய தலைவலி கண்டிப்பாக வரும்.
அப்போ கண்டிப்பாக இந்த ஆட்சி ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு கூட தொடர்றதுக்கு வாய்ப்பு. சபாநாயகர் பதவி இன்கேஸ் நாயுடுவோ நிதிஷோ வாங்கிட்டாருன்னா
இல்லை, நீங்கள் ரெண்டு நா ரெண்டு மா ரெண்டு வருஷத்துக்கு விட்டுருங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் இன்னைக்கு காலையில் தலைப்பு செய்தி என்னென்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகஸ்ட் மாதத்தில் அவங்க வந்து ஓட்டர்ஸ் ரோல் ரிவைஸ் பண்ணுறாங்க. அநேகமாக வந்து அக்டோபரில் வந்து அவங்க வந்து ஒரு எலெக்ஷன் ஃபேஸ்க்கு போயிடுவாங்க. ஆனால் நவம்பரில் நடத்தி ஆகணும். ஜார்க்கண்டு, மகாராஷ்டிரா, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு டெல்லி அடுத்த வருஷம் வருது, ஜம்மு காஷ்மீருக்கும் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு மூணு ஸ்டேட்டுக்கு வந்து எலெக்ஷன்ஸ் வரணும் உங்களுக்கு. ஜார்க்கண்ட், ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், அடுத்த வருஷம் டெல்லிக்கு வரணும். இப்போ இந்த அடுத்த ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்டேட்டில் எலெக்ஷன் வந்து, அப்போ இந்த அஞ்சு ஸ்டேட்டில் ஒருவேளை ஒரு நாலு ஸ்டேட்டில் பிஜேபி தோக்கு, இந்திய கூட்டணி ஜெயிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மோடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து ஜாஸ்தியாகும். நிறைய எம்பி என்ன பண்ணுவாங்க, இப்போ பிஜேபியில் நம்ம ஜெயித்தோம், மினிஸ்டர் ஆகல, எதுவும் ஆகல, அந்த அதிருப்தியில் இருப்பாங்க. மேபி நம்ம வந்து சட்டமன்றத்துக்கு போயிட்டா நமக்கு ஒரு கேபினெட் கிடைக்கும், இல்லை ச லோக்கல் கட்சியில் போய் சேர்ந்துட்டோன்னா நமக்கு முக்கியத்துவம் கிடைக்கும், நம்ம பாராளுமன்றத்தில் போய் வெறுமனே ஜி ஜின்னு பாராட்டி நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கூட நினைக்கலாம். ஏன்னா அவங்களோட பிரச்சனை என்னென்னா, எதிர்கட்சிகளுக்கு சாத்தியமே இல்லை, மோடி தான் சரணாகதி, முந்நூற்றம்பது அவர்கிட்டயே இருக்குது, அவர் அசைக்க முடியாதுன்னா எல்லாம் அதோட பயந்து அவங்களே எனர்ஜி இல்லாமல் படுத்துருவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒரு இடத்துல போவாங்க, என்னங்க இல்லைங்க அப்படியாங்க ரைட்டுங்க நான் பார்க்க வேண்டிய இடத்துல பார்த்துக்கிறேங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. பார்க்க வேண்டிய இடத்துல பார்த்துக்கிறதுனா என்னது? காங்கிரஸ் இந்திய கூட்டணி ஒரு டெண்டர் தான் வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு கிலோமீட்டர் டெண்டரு, அதனால அது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இரநூறு கோடின்றாங்க, நூறு கிலோமீட்டர்னா எங்கேயோ போதும், அது நம்ம ஸ்டேட்டுக்கு கொடுக்குறது யாருன்னா கான்ட்ராக்டருக்கு, அவர்கிட்ட சொல்லி ஜி கிட்ட சொல்லி இல்லை அது ஆல்ரெடி வந்து மேலே இன்னொரு ஜி சொல்லி எடுத்துட்டார், அவங்க தான் எடுக்கிறாங்களா, இந்த பிரச்சனையெல்லாம் வரும்.
இப்போ ஏற்கனவே நீங்கள் சொன்னதுலேருந்து என்னென்னா, இப்போ இங்கே ஒரு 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 ட்ரெயினை வந்து இனாகிரேட் பண்ணுறதா இருந்தாலும் மோடி தான் வராரு, அவரோட ஃபோட்டோ தான் வருது. ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் திறக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டரோட ஃபோட்டோஸ் வர்றதில்ல, பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் வர்றதில்ல. அவர் அவரோட அவரை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ ரஃபேல வாங்க போகிறனாலும் டிஃபென்ஸில் அவர் ஃபோட்டோ தான் போடுறாங்க. அவங்க உள்ளே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், கேபினெட் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்களே வந்து மக்களுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கடந்த காலங்கள் அப்படி தான் பத்து ஆண்டுகள் இருந்துச்சு. இப்போ அவருக்கே வலு இல்லை, அதாவது மோடிக்கே பலம் இல்லாத ஒரு இடத்துல அவர் உள்ள இருக்காரு அப்படிங்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய கேபினெட்டே அவரை மதிக்குமா?
இல்லை இல்லை கேபினெட் வந்து மதிக்கும், கேபினெட்டில் இருக்கவங்க அந்த தப்புலாம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் ஆளை போட்டு அவர் வேவு பார்த்து கரெக்டாக மாப் பண்ணி வச்சுருவாரு.
இல்லை சௌகான்லாம் உள்ள வந்திருக்காரு.
இந்த ஊரில் இல்லை சவான்லாம் உள்ளே வந்திருக்காங்க, சவானை வந்துட்டு திடீர்னு போய் எக்ஸ்ட்ராவாக பாசமாக அணைச்சி கிணச்சி நான் நான் எதுக்கு பண்ணேன்னு தெரியுமா, ஏன் நீங்கள் முதலமைச்சர், நீங்கள் வந்து எனக்கு அப்புறம் நீங்கள் தான் அப்படின்னு கூட சவ சவானை கவுத்து விட்டுருவார். அது மாதிரி அவருக்கு வந்துங்க யார்கிட்ட எப்படி பேசணும், அதாவதுங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க பவன் கல்யாணம் அப்படியே பாஞ்சி கட்டி பிடிச்சிருப்பாரு.
ஆமா,
ஏன் இதே பவன் கல்யாண் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சாதாரண ஒரு ஜனசேனாவாக இருந்தப்போ சந்திரபாபு நாயுடு ஜெயிலில் போட்டிருக்காங்கன்ன போது அப்படியெல்லாம் ஆடியன்ஸ் கொடுக்கல. போனோம், வெயிட் பண்ணணும், இவரை பார்க்கணும் அவரை பார்க்கணும், அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு கூட்டணி தேவையா அப்படிலாம் யோசிச்சாங்க. உடனெல்லாம் பெயிலும் கிடைக்கல அவருக்கு. அதுக்கப்புறம் சரி தமிழ் தென்னிந்தியாவில் எங்கேயுமே கூட்டணியே நமக்கு சரியாக அமையலையே, இருக்கிற கூட்டணியெல்லாம் பிச்சின்னு போத ஒரு நாலு பேர் நம்ம கூட்டணியிலையும் இருந்தால் தானே நம்மளை ஒரு தோரணையாக மதிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் போட்டது அந்த கூட்டணி. அது கட்சியில் அவங்க தலையெழுத்தையே மாற்றி அவங்களுக்கு லாபகரமாக போயிடுச்சு. அப்போ இப்போ ஏன் போய் பாஞ்சு பிடிக்கிறாரு அப்படின்னா, ஏன்னா இப்போ அவருக்கு தெரியுது பவன் கல்யாணுக்கு அங்கே ஓட்டு இருக்குது, நம்ம பிஜேபி கட்சிக்காரங்க ஜெயிச்சதுக்கு பவனும் ஒரு முக்கிய காரணம், அதனால் இதுக்கு நெருக்கமாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு. இப்போ இதே ஐயா ஓபிஎஸ்ஸை கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கையை பிடிச்சி இப்படிலாம் பண்ணியிருப்பார். இப்போ எதனா சமீபத்தில் அந்த மாதிரி படம் வந்து பார்த்தீங்களா? இல்லை. எம்பி நீங்களே ஜெயிக்கல, உங்களால் எனக்கு எதுவுமே இல்லை எதுன்னு நான் அப்படியே பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுவார். அவர் தன்மை அது.
இந்த ஆட்சியில வந்து இந்த சபாநாயகர் பதவியை மையமா வச்சு வரக்கூடிய சிக்கல்கள் வந்து சிக்கல்களை கூட்டணி தனக்கு சாதகமாக பயன்படுத்துன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ அவங்க வந்து நேரடியாக நாங்கள் எலெக்ஷன்ல வென்று ஒரு பிரதமர் கேண்டிடேட்டாக வரணும் அப்படிங்கிற இடத்துக்கும் அவங்க இருக்கிற மாதிரி தெரியுது. பட் இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு அசாத்தியமான சூழல் வருது அப்படிங்கும்போது ஒரு ஒரு பேக்டோர் வழியா உள்ள வரலாம்னு நினைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அங்கே பேக்டோர் வழின்றதை விட ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். காங்கிரஸ் கட்சி அப்படி ஒரு முடிவை எடுத்து பிஜேபியை கவுக்குன்ற அந்த வலிமையும் இல்லை அந்த சிந்தனையும் அவர்களுக்கு இருக்கின்றது இல்லை. எனக்கு நான் நான் பார்க்குற அந்த கட்சியினுடைய தன்மையெல்லாம் அவங்க என்றைக்குமே வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆக்ரோஷமான அரசியலை இப்போ சமீப காலமாக செய்யறதில்லை. அவங்க வெறும் ராகுல் காந்தி அவர் ஒரு ஆளை நம்பிட்டு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தியோட அந்த கரிஷ்மானால அந்த கட்சி ஏதோ தோத்தாலும் ராகுல் காந்தி தான், ஜெயிச்சாலும் ராகுல் காந்தின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஓடிட்டு இருக்காங்க. மற்றபடி அந்த கட்சியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி இப்போ இது வந்து நான் ஏன் வந்து மோடி அவர்களுக்கு தலைவலின்னா, நான் மனசில் வச்சு சொல்கிறது சந்திரபாபு நாயுடு அவர்கள், நிதிஷ்குமார் அவர்கள் அந்த கூட்டணியில், என்டிஏ கூட்டணியில். இந்திய கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது வந்து நான் என்னென்னா உத்தவ் தாக்கரே, அப்புறமா வந்து உங்களுக்கு அகிலேஷ் யாதவ், அதுக்கப்புறமா தேஜஸ்வி. இப்போ ஒருவேளை பீகார்லேயும் எலெக்ஷன் வருது அடுத்த வருஷம், பீகாரில் ஒருவேளை முதலமைச்சர் மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யார் யாரெல்லாம்ப்பா வந்து நிதிஷ்குமாரை நம்பி போயிட்டு சீட்டு நின்று ஜெயிச்சிங்க, ஒரு வருஷமாக ஆச்சு, கேபினட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, பேசாமல் நீங்கள் வாங்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து சேர்ந்துக்கோங்க, ஆர்ஜேடியில் சேர்ந்துக்கோங்கன்னு கூப்பிட்றாரு வச்சுக்கோங்க. நாலு பேரை மினிஸ்டர் போஸ்ட் தரேன், இல்லை உங்கள் மேலே எதுவும் கேஸு கீஸு எதுவும் லோக்கல் எல்லாம் பார்த்துக்கிறேன், லோக்கலில் எதுவும் வியாபாரம் பண்ணின்னு போங்க, இல்லை கேட்க மாட்டேன் அப்படின்னா லோக்கல் போலீஸை வச்சு இப்போ இடி, அமலாக்கத்துறை, சிபிஐ வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே தேஜஸ்வி வந்து ரிவர்ஸில் வச்சு உங்களுக்கு பண்ணால் அப்போ அந்த கட்சிக்காரங்களாம் இங்கே வருவாங்களா வரமாட்டாங்களா?
மினிஸ்டர் போஸ்ட் தரோம்.
அந்த கட்சிக்காரங்க உள்ளே வந்துட்டா என்ன, யாருக்கு நெருக்கடி? மோடி அவர்களுக்கு தான் நெருக்கடி. நான் காங்கிரஸ் கட்சியை வைத்து இவர்களுக்கு நெருக்கடி வரும்னு நான் சொல்லலை, அதேமாதிரி திமுகவை வைத்து இவர்களுக்கு நெருக்கடி வரும்னு நான் சொல்லலை. நான் இவர்களுக்கு நெருக்கடி யார் மூலியமாக வரும்னு பார்க்குறேன்னா, உத்தவ் தாக்கரே மூலமாக நெருக்கடி வரும், அகிலேஷ் யாதவ் மூலமாக நெருக்கடி வரும், தேஜஸ்வி யாதவ் மூலமாக நெருக்கடி வரும், மம்தா பானர்ஜி மூலமாக நெருக்கடி வரும். இந்த மாதிரி வட இந்தியாவில் இல்லை கெஜ்ரிவால் மூலமாக நெருக்கடி வரலாம். இந்த மாதிரி தலைவர்கள் மூலியமாக தான் இவர்களுக்கு நெருக்கடி வரும். மற்றபடி மற்ற காங்கிரஸ் கட்சியினாலேயோ திமுகவினாலேயோ அவங்களுக்கு பெரிய நெருக்கடிலாம் வரும்
இல்லை, பிஜேபிக்கு உள்ளேயே இந்த ஆர்எஸ்எஸ் நான் ஆர்எஸ்எஸ்ங்கிற மாதிரி ஒரு ஒரு சிக்கல் ஓடுது. அவங்க
இருக்குங்க. அந்த பிரச்சனைலாம் இருக்கும், அந்த விமர்சனம்லாம் இனிமேல் ஜாஸ்தியாகும். இனிமேல்ட்டு வந்து மோடி அவர்களுக்கு இறங்கு முகம்தான். அவரோட அந்த பேருக்கு அவரோட அந்த செல்வாக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தடைபடும். இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் சிக்கலில் தான் போய் நிற்கும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு உச்சக்கட்ட பேச்சு. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் பிரதமராக இருந்திருக்காங்க, எவ்வளோ பேர் பிஜேபியில் இருக்காங்க, யாரை இந்த மாதிரிலாம் ஆர்எஸ்எஸ்ஸை எடுத்தோம் கவுத்தோன்னு பொது வெளியில் பேசுனது கிடையாது. அன்றைக்கி அந்த ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா மோடி அவர்கள் பிரதமராக இருப்பாரான்றது அவர் மனசாட்சிக்கு தெரியும்.
சீஃப் மினிஸ்டரோட இருக்கு,
அத்வானின்ற ஒரு மூத்த தலைவரை மோடின்ற ஒரு காரியகர்த்தாக்காகவோ இல்லை ஒரு ஆர்எஸ்எஸ் சிந்தனையாளருக்கு வேண்டி தியாகம் பண்ணுச்சு ஆர்எஸ்எஸ். அதை கூட மறந்து போயிட்டீங்க. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் எவ்வளோ பேர், முரளி மனோகர் ஜோஷி, இந்த மாதிரி அந்த லிஸ்ட்டு எடுத்து போட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ் லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்துட்டு நிதின் கட்காரி இந்த நொடி வரையிலும் நிதின் கட்காரிக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஃபட்னாவிஸ் கதை என்ன? எல்லாமே அவங்க மோடி அமித்ஷா சரி நீங்கள் பண்ணுங்கப்பா, நீங்கள் நீங்கள் ஆட்சி பண்ணால் பண்ணுப்பா, எங்களுக்கு வேண்டியது ராம் சொல்லணும், ஹரே ராம், கிருஷ்ணர் பேர் சொல்லணும், ராமர் பேர் சொல்லணும், ராமா கோவிந்தான்னு ஆட்சி பண்ணால் போதும், இந்துத்துவ நாடுன்னு நாலு பேர் பேசணும், அது போதுன்ற இடத்துல இருந்தாங்க. பா நீ என்னப்பா அதெல்லாம் பழைய சீனுப்பா, ஆர்எஸ்எஸ் இருந்தானா இல்லை கட்டினானா நாங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்னும் பொழுது அங்கே இருக்கவங்களுக்கு உள்ளுக்குள்ள குத்தி இருக்கும். அதெல்லாம் சிக்கல் தான் அவங்களுக்கு. இனிமேல்ட்டு வந்து ஆர்எஸ்எஸோட அந்த உட்கட்சி பிரச்சனை, பிஜேபிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, ஆர்எஸ்எஸ் பிரச்சனை அது ஒரு சைடு, இந்திய கூட்டணிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அது ஒரு சைடு. அதுக்கப்புறம் இப்போ யோசிச்சு பாருங்க, திமுகவுக்கு இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து இந்த இந்த மூணு நாளில் இந்த இவ்வளோ ஒரு கெட்ட பேர் வரும்னு யாருன்னா பேசுனாங்களா? அரசியலில் வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் எப்படி வேணால் மாறும். நீட்டு தமிழ்நாடு ப்ராப்ளம் ஒரு மாதம் முன்னாடி, இன்றைக்கி நீட்டு ஆல் இந்தியா ப்ராப்ளம்.
ஆ அதான்
அர அரசியல் தன்மை மாறும். இன்றைக்கி வந்து அப்படியே சர்வாதிகாரி, பெரிய பலசாலி, பெரிய அரசியல் சாணக்கியன் மாதிரி தோணுவாங்க. மக்கள் கோவப்பட்டாங்க இல்லை மக்களோட எதிர்ப்புக்கு முன்னாடி தவிடுபடி ஆகிடும். அதெல்லாம் இந்த இந்த அரசியல் ஆளுமையெல்லாம் அட்ரஸ் செல்ல காசாக போயிடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவர்ந்து கூர்ந்து கவனித்து பண்ணணும் அவங்க.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ வந்து மோடி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே பங்குச்சந்தை ஊழல் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பூதகரத்தை கிளப்புனாங்க. நீட்டு முறைகேடு ஓப்பனாகவே வெளியே தெரிஞ்சு ஸ்டேட்மெண்ட்டே இன்றைக்கி வந்துருச்சு. அதில் ஃப்ராட் பண்ண மாணவனே வந்து பேட்டி கொடுக்குறான், அவனே வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் நெட் எக்ஸாம், ஒரு பக்கம் இருபத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் வந்து நீட்டில் ஃப்ராடுன்னு பெரிய சர்ச்சை. இந்த பக்கம் ஒம்பது லட்சம் பேர் எழுதக்கூடிய நீட் நெட் எக்ஸாமில் கவர்மெண்ட்டே முன் வந்து இல்லை அதை கேன்சல் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிவில் சமூகமாகவே பிஜேபி எதிர்கொள்ள இங்கே ஒரு ஒரு ஆயத்தம் நடக்குதா மக்கள்கிட்ட இருந்தே ஒரு தவறு நடக்கும்போது?
மக்கள் வந்து என்னென்னா இந்த மிடில் கிளாஸ் இருக்காங்கல்ல, இந்த மிடில் கிளாஸ் தான் வந்து பிஜேபியோட டார்லிங்.
ஆமாம்
இது வந்து ஒரு ஒரு மேலை நாட்டில் ஒரு ஒரு அறிஞர் வந்து ஒரு ஒரு கலந்தாய்வு, அதுக்கப்புறமா ஒரு ஒரு கருத்து கணிப்புலாம் நடந்து ஒரு ஆய்வு கட்டுரையை இதை பற்றி எழுதியிருக்காரு. அவர் இப்போ சமீப காலமாக தான் தவறிட்டார். அவரோட கட்டுரை கூட ஆங்கில பத்திரிகைகள்லாம் வந்தது சமீப காலம். லண்டனில் ஒரு பல்கலைக்கழகத்தில் அந்த பேப்பர் வந்தது. அந்த பேப்பரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மிடில் கிளாஸ் தான் வந்து மோடி அவர்களை வந்து தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க, இப்போவும் ஆடுறாங்க, அவங்க இனிமேலும் ஆடுவாங்க. காரணம் என்னென்னா அவங்களோட பாதிப்பு மோடி அவர்களான்றதை அவங்களுக்கே தெரியாமல் அதை வந்து அவர் வந்து அவங்களுக்கு மூளை செலவை செய்து விட்டார். அதாவது பெட்ரோல் டீசலுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா நீங்கள் வளர்றீங்க, தேசம் வளருது. அவங்க தான் வீட்டில் வந்துட்டு பொருள் வாங்குறதுக்கு காசு இருக்காது.
ஆமாம்
நகை வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டி, அதுக்கு வரி, ஆஸ்பத்திரியில் போய் நகை வாங்கினதுக்கு ஜிஎஸ்டி போட்டது கூட சரி ரைட்டு ஓகே உங்கள் வியாபாரம் பெருக்கிக்கு பண்ணிக்கிறீங்க. ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ஒருத்தர் சாவு படுக்கையில் படுத்திருக்கும்போது அவருக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட்டு, ஒரு சில மருத்துவ ரீதியான விஷயத்துக்கெல்லாம் வந்து பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறது. இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டால் அதுக்கு ஜிஎஸ்டி, கிரெடிட் கார்டில் வாங்கின காசை கட்ட முடியலன்ட்டு வட்டி வட்டி கட்டுறான், வட்டி கட்டும்போது வட்டி மிஸ் ஆகி போச்சுன்னு அதுக்கு ஜிஎஸ்டி. அப்போ ஆமாம், இது இதெல்லாமே வந்து இவங்களுக்கு இன்னி வரலும் புரியல.
note book, school school books.
இப்போ போய் அவங்ககிட்ட சொன்னாலும் புரியாது. ஏன்னா புரிய வைக்கிறவங்கள விட புரியக்கூடாதுன்னு பண்ணப்பட்ட பிரச்சாரம் இருக்குது பாருங்க, அது அதிகம். அதனால் அவங்க மூளை செலவே ஆகிட்டு அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயத்தை இவங்க கடந்து போகிறாங்கன்னா, இந்த சைக்காலஜி இருக்கு இல்லைங்களா, இது வந்து கரெக்டான நேரத்தில் யாருன்னா வந்து உடைச்சாங்கன்னா மாறிடும். இதையும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அது அது எந்த தருணன்றதான் இங்கே கேள்வி. அது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வட இந்தியாவில் இருக்கிறவங்க இன்றைக்கி தெளிவாயிட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் எப்பா நீ கோயிலை கட்டு, மண்டபத்தை கட்டு, மசூதி இடி, அது உன் பிரச்சனை.
ஆமாம்,
ஏன் வேலை எங்கே, ஏன் படிப்பு எங்கே? நான் வந்து இங்கே இந்த குடுமி முடி சண்டை போடுறதுக்கெல்லாம் நாங்கள் எங்கள் அப்பா அம்மாலாம் பெற்று விடல, மனுஷர்களாக வாழணும் அப்படின்ற மாதிரி அந்த தெளிவு வந்துருக்குது. இந்த தெளிவு எல்லா இடத்துலையும் வரும்போதே வந்து ஆட்டோமேட்டிக்காக மோடி அவர்களோட அந்த அந்த லாஸ்ட் ஃபேக் வந்துடும்.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப விரிவான கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.